ஓம் சொரூப லட்சுமியே போற்றி. ஓம் சொர்ண லட்சுமியே போற்றி. ஓம் சொரூப லட்சுமியே போற்றி. ஓம் சௌந்தர்ய லட்சுமியே போற்றி. ஓம் ஞான லட்சுமியே போற்றி. ஓம் தங்க லட்சுமியே போற்றி. ஓம் தன லட்சுமியே போற்றி. ஓம் தானிய லட்சுமியே போற்றி. ஓம் திரிபுர லட்சுமியே போற்றி. ஓம் திங்கள் முக லட்சுமியே போற்றி. ஓம் திலக லட்சுமியே போற்றி. ஓம் தீப லட்சுமியே போற்றி. ஓம் துளசி லட்சுமியே போற்றி. ஓம் துர்கா லட்சுமியே போற்றி. ஓம் துரிய லட்சுமியே போற்றி. ஓம் தெய்வ லட்சுமியே போற்றி. ஓம் தேவ லட்சுமியே போற்றி. ஓம் தைரிய லட்சுமியே போற்றி. ஓம் பாக்யலட்சுமியே போற்றி. ஓம் பாக்யலட்சுமியே போற்றி. ஓம் பார்க்கடல் லட்சுமியே போற்றி. ஓம் பார்கவி லட்சுமியே போற்றி. ஓம் புண்ணிய லட்சுமியே போற்றி. ஓம் பொருள் லட்சுமியே போற்றி. ஓம் பொன்னிற லட்சுமியே போற்றி. ஓம் போக லட்சுமியே போற்றி. ஓம் மங்கள லட்சுமியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் மாதவ லட்சுமியே போற்றி. ஓம் பாதா லட்சுமியே போற்றி. ஓம் மாங்கல்ய லட்சுமியே போற்றி. ஓம் மாசிலா லட்சுமியே போற்றி. ஓம் முக்தி லட்சுமியே போற்றி. ஓம் மோன லட்சுமியே போற்றி. ஓம் வரந்தரும் லட்சுமியே போற்றி.
ஒரு மணி நேரமா விடாத ஆ பூஜை பண்ணிட்டாங்க.
பூஜை பண்ணாங்களா இல்லை முடியுது?
விடாத மழை. ஆமாங்கக்கா, நம்ம ஊர்ல.
ஓரளவுக்கு மூணு பேர் திருப்தி ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதான் ம- அவங்க மறப்பீங்க எப்படியும். இப்போதான் இவரு எடுத்து வந்தா அப்படியே சைக்கிள் தள்ளிட்டு வந்தா அப்படியே நான் வரும்போது தான்.
ஆமா
ஆ
ஆமாங்கக்கா, மழையவே எடுத்தா அப்புறம் உங்களெல்லாம் எப்படி எடுக்கிறது?
சுமங்கலி பூஜைக்கே வந்தீங்களா மெட்ராஸ்?
எல்லாமே
வரலட்சுமி விரதம்
ம். ஏதா இரு ஏமா, நீ ஏதாவது விசேஷம்னா நம்ம பெரிய பாட்டி பேத்தி ஒருத்தி இருக்குதே, நம்ம கண் எதிரில் இருக்க, நம்ம ஒரு போன் பண்ணி சொல்லுவோம்.
ஊர்ல இருந்து ஜ- ம்
எனக்கு உண்மை இன்னைக்கு பூஜைன்னே தெரியாது.
அப்படியா?
ஆமா,
எனக்கு சரி, இவர் தான் உங்களுக்கு நான்.
யாரு தொப்பரையும் நனைஞ்சிட்டேன். இந்த அலையை தொட்டு பாரு.
பூஜை ஆரம்பிச்சு விடுங்க.
நான் எப்படி?
பண்ணீங்க? ஆன் பண்ணி தான் கொடுத்தேன்.
அதான் எனக்கு டவுட், அதான் கேட்டேன்.
ஆன் பண்ணி தான் கொடுத்தேங்க. இந்தாங்க. ஃபர்ஸ்ட் என்ன எடுங்க.
போனாங்களே,
இல்ல இல்ல சாப்பாடு என்ன எடுங்க.
ஆனே ஆகலையா?
ஆமா இந்தாங்க எடுங்க.
இதெல்லாம் போன பழம் எடுத்து என்ன பண்ற?
அதெல்லாம் எடுத்துட்டேன்.
இப்போ கூட ஆன் ஆயிருக்குதா?
ஆன் ஆயிடுச்சு, ஆன் ஆயிடுச்சு, ஆன் ஆயிடுச்சு.
ஆ எடுத்த கூட கொஞ்சம் என்னம்மா
சாப்பாடு எடுங்க.
பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களா சில்வர் தட்டு எடுத்துட்டு வந்து வாங்குங்க.
கொஞ்சம் அப்படியே இறங்குங்க. கண்ணு எனக்கு ஒண்ணு கொடுத்தாங்க. இப்ப நம்ம
தட்டு கொடுங்க.
எங்க சாப்பாடு
தட்டு ஆகி போச்சு, திருப்பி எல்லாம் கேட்க கூடாது.
தட்டு வாங்கிட்டியா? நான் பாபு ஒரு தட்டு கூட அக்காவுக்கு.
பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களாம் கொண்டா.
இல்ல தட்டு அதே பாப்பா.
இவங்க எல்லாம் வீட்டுல அதென்ன வாங்கிட்டு
மூணு இருந்து ரெண்டு தான் இருந்து நான் ஒண்ணு அக்கா ஒண்ணு வாங்கிட்டேன்.
இன்னொரு ஒரு அரை மணி நேரம் நின்று தான்
வந்துட்டு மறந்துருப்பேன்.
மாத்திரை சாப்பிட்ட பின்னாடி அது சுகர் மாத்திரை.
நான் வீட்டுல போய் சாப்பிடலாமா?
நீ ஒரு நாள் சாப்பிடலன்னா விடு.
இந்த தட்டெல்லாம் வாங்கி தட்டு கொடுத்துருக்காங்க. மழைனா மழைங்க, ஊத்து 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 ஊத்துன்னு ஊத்தி செம்ம மழை. கரெக்டா பூஜை நடக்குது. செம்ம மழை, ஊத்து ஊத்துன்னு ஊத்திடுச்சு.
மழை வர மாதிரி இருக்குது. திரும்ப மழை வந்தா என்னையா பண்ணுவீங்க? லைனா தான் நின்று வாங்கலாம்.
மழை மழை.
லைனா நின்று தான் வாங்குங்க.
சரி போயிட்டு.
ஏன் அந்த தட்டுல?